ஸ்டார்ட் ஆக இருந்துட்டு இந்த போர்டில் வந்து அந்த
அதுக்குள்ள ஓட்டு ஓட்டு நேற்று.
பல தடவை முயன்றும் அது ஸ்டார்ட் வராம இருக்கு.
இது உடன் மீன் அண்ணா, கரவில மீன்.
நீங்கள் வளைக்க வந்து மீனை வணக்கம் என் தாய உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைய நாளிலே வந்து நாங்கள் யாழ் மீனவன் ஊடாக, யாழ் மீனவன் என்ற யூடியூப் தளம் ஊடாக இந்த இடத்துல இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே யாழ் மண்ணிலே இந்த இடத்திலே நாங்கள் வடமராட்சி கிழக்கு பகுதியிலே பொடுத்தனை என்னும் ஊரிலே நாங்கள் இந்த இடத்த கரவலைகளை எப்படி இழுக்கிறார்கள், எப்படி வளைக்கிறார்கள், அவர்கள் அனுபவித்து வரும் கஷ்டங்கள் எப்படி, அவர்கள் என்ன எப்படி இந்த கரவலையை மீனை எப்படி விற்பனை செய்கிறார்கள், சந்தைப்படுத்துகிறார்கள் என்பதை இந்த நாளிலே பார்க்க போகிறோம். அந்த வகையிலே இந்த வியாபாரிகள் வந்து இங்கே வாரது வந்து குறைவாக இருக்கிறதாகவும் சந்தைப்படுத்துவதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதாகவும் இங்கு உள்ள மீனவர்கள் குற்றஞ்சாட்டி வருகிறார்கள். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்க்கும் பெரும் வியாபாரிகள், விநியோகஸ்தர்கள், கொள்வனாளர்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இங்கே வந்து இந்த இடத்துல வந்து மீன்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக வாருங்கள். என்னுடைய இது சம்பந்தமான கரவலை சம்பந்தமான ஒரு காணொலியை பதிவேற்ற இருக்கிறோம். பாருங்கள், நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான சம்பவமாகவே இது அமையும். தொடர்ச்சியாக பாருங்கள், எங்களுடைய மீனவ சமுதாயங்கள் படுற கஷ்டங்கள், துன்பங்களையும் இதை இந்த காணொலி ஊடாக நாங்கள் இதை காண்பிக்க இருக்கிறோம். தொடர்ச்சியாக வாருங்கள், இந்த காணொலியை பார்க்கலாம்.
இல்ல, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை உங்களுக்கு.
கதை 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 அனுப்ப கரண்டி கரண்டி.
அதான் என்ன பார்த்துக்கிட்டு எனக்கு
எங்க மைக் வாஜிக்கு என்னவா விழுந்தாலும் என்ன கடுத மாட்டி கடுத மாட்டி.
பாருங்க, அந்த இரு பக்கமும் வந்து கூடுதலாக வந்து கூடுதலான ஆட்கள் இருந்து இழுத்தாலே இந்த கரவலையை வந்து சுகமான முறையிலே மற்றவர்களுக்கு கஷ்டம் இல்லாமலும் இதை இழுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பக்கத்துல வந்து 10 பேர் தொடக்கம், அங்கால 10 பேர் இங்கால 10 பேர் தான் இந்த கரவலையை இழுக்கிறது மாதிரி இருக்கிறது. அந்த வகையிலே இந்த காத்து கடல் இந்த பாருங்க, இந்த சரியான கடல் ஒழும்போது அப்ப இந்த கடல் இங்க பாருங்க, அப்ப இந்த காத்து கடல் நேரத்துல கொஞ்சம் கஷ்டமான தொழிலாக தான் இருக்கும் இந்த கரவலை. இந்த கடல் அலையில வந்து இதுல இருக்கிறபடியால அப்ப சரியான கஷ்டம் பாருங்க. அப்ப அந்த இந்த நேரத்துல வந்து அந்த மீன் விஷ புழுக்கள் வந்து அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து பாருங்க, இவ்வளவு நீளமான உயரமாக வந்து இந்த கரவலையை எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து நிறைய ஆட்கள் வேற வேற துறையில வந்து இந்த இதுகளை வந்து கொஞ்சம் வேற துறையில பக்கத்து பக்கத்து துறையில வந்து இந்த இடத்துல தொழில்களுக்கு என்ன அங்கே இல்லை, அவைகள் வந்து இந்த வருஷம் பிறந்து முதல் ஆண்டா இருந்தபடியால துறையில வந்து இல்லாதபடியால வந்து அவைகள் என்ன செய்யணும், இந்த இடத்துக்கும் வருவேன்னா அந்த அவைகள் இந்த கரைகளுக்கு மீன்கள் வேண்டதுக்காக வேணும். அப்போ இன்றைக்கு கொஞ்சம் சன கூட்டமாக இருக்கிறது. இளம்படியல் தானே, சின்ன படியல் பாருங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவைக்கு ஒரு விளையாட்டாக தெரிஞ்சாலும் ஆனால் இது ஒரு ஆபத்தான விடயம்ன்றது வந்து அவைகளுக்கு அறிகிறது இல்லை. உண்மையில வந்து இது ஒரு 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 சாதனையான விடயம் தான் இது. கரவலை தொழில் என்பது நாங்கள் சும்மா நினைக்கக்கூடிய மாதிரி ஒரு ஈஸியான தொழில் இல்லை. அதுல வந்து நிறைய ஆபத்துக்கள் இருந்தது. ஆனால் அதில் வருமானமும் கூடுதலாக வருகிற தொழிலாகவும் இந்த இடத்துல இருக்கிறது. ஆனால் எங்களோட இணைந்திருங்கள். என்னுடைய வன்னிவாகை 2.0 யூடியூப் தளத்திலேயும் சரி, அல்லது யாழ் மீனவன் என்ற யூடியூப் தளத்திலும் இணைந்திருங்கள். கூடுதலாக நாங்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமான காட்சிகளையே இந்த தளங்களூடாக தரவிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய ஆதரவை தந்து கொண்டிருந்தீர்கள், தற்போதும் தந்து கொண்டிருக்கிறீர்கள். எமது புலம்பெயர் உறவுகளும் கட்டாயம் எங்களுடைய கிராமத்தின் வாழ்க்கைகளையும் கிராமத்தின் வாழ்க்கை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற எங்களுடைய இணையதளங்களையும் நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்று நினைக்கிறேன். அதை தருவீர்கள், தந்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக ஆதரவை தாருங்கள். எங்களுடைய தளங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய தளங்களையும் உங்கள் மத்தியிலே, புலம்பெயர் தேசங்கள் மத்தியிலே பார்வையிடுவதற்கான வழிவகைகளை செய்யுமாறு இந்த நேரத்தில் தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றேன். இது வந்து இந்த கரவலை வந்து இறுதி கட்டத்தில் இருக்கு. இறுதி கட்டத்துக்கு வந்திருக்குது. இது சொல்றது வந்து செலவாயன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இதுக்கான இந்த இதுல நாங்கள் பண்ற பிள்ளைகளை நீங்கள் வந்து கொமெண்ட்ஸ் ஊடாக எங்களை நாங்கள் திருந்துவதற்கு ஒரு வழியாக இருக்கும். கொமெண்ட்ஸ் ஊடாக ஒரு கேட்கக்கூடியமான வார்த்தைகளில் கொமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் அதுக்கு கட்டாயமாக உங்களுக்கு பதில் தருவோம். இதுதான் அந்த கடைசி செலவாய் என்று சொல்றது. அந்த இடத்துக்கு வந்துட்டுன்னு எவ்வளவு நிறைய ஆட்கள் இன்றைக்கு. மீன் வருதா இல்லையான்றது தெரியல. அங்கால பின்னால் ஒரு கரப்பா தெரியும், பச்சையா தெரியும் பாருங்க. அந்த மடியில இருக்கு. இந்த இடத்துல ஒன்றும் இல்லை இப்போதைக்கு.
வா, போட்டு வா, போட்டு வா. இந்த ஊர் இதெல்லாம். நீ எங்க ஊரா?
வந்து செலவாக தட்டி கொண்டு இருக்கிற வந்து அடுத்த பாடு வளைக்க போன போல இருக்கு. செலவாதட்டுறாங்க. செலவாதாட்டி அந்த அதுக்கு இருக்கிற மீன்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்த பிறகுதான் அந்த அடுத்த வாடு வளைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவை ரெண்டாவது பாடு வளைக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை செய்யணும்.
ஒரு கூட்டு விளையாட்டு அவசரப்படாத.
மறைக்கா. இந்த மீனை வந்து இதுக்கு பத்திர சேமிச்சு வைக்கிறதுக்காக இதுக்கு கொட்டுவேன்.
சச்சின், மணியா முடியும்.
இவ்வளவுதான் வைக்கிற கிடந்த மீன் வந்து. ஓகே, அடுத்த பக்கம் சந்திப்போம். இதில் வந்து அந்த இன்ஜின் இருந்து வேணும் அங்கால ஓடாம கரை வழியை கொண்டு வரேன்னு அது என்ன சுருக்கத்துக்காகவோ தெரியல. இந்த ஒரு சின்ன படியன் தானே இவன், அவன் தான் சம்மாட்டி.
அதான் சின்ன மீனை பிடிச்சி என்ன செய்யறது? ஜூம் பண்ணி எடுத்தீங்கன்னா பெருசா காட்டும்.
இது எந்த பாடு இந்த மீன் கிடந்த? இந்த பாடு தாங்க வந்தோ?
இந்த பால் தானே இது கிடந்தது. இது உடன் மீன் அண்ணா, கரவில மீன்.
துடிக்குது. துடி துடிப்பா பாத்தீங்களா?
நீங்கள் வளைக்க வந்து மீனை கலைக்க வாரீங்களோ இல்லை என்ன செய்ய வாரீங்க?
அண்ணா, உலகத்திலேயே கரவில மீன் தானே ஒரு டேஸ்ட் உண்டு, தனி டேஸ்ட்.
எங்கட ஊர் மீன் என்ன?
எங்கட ஊர் மீனை விட கரவில மீன்.
கரவில மீன் அப்படியா?
அது ஒரு தனி டேஸ்ட். இந்த உலகத்திலேயே எடுக்க இல்லாத அப்படியான ஒரு மீன் உண்டு.
தொழிலை விட இதுதான் சூப்பர். புளியானம் வச்சு குடுக்க.
நாளைக்கு காலை சொதியுண்டு.
நாளைக்கு நாளைக்கு அப்படியே எல்லாம் நிமிரும்.
புளியானம் வச்சால்
நிமிர். ஓகே.
வேற லெவல்.
அடுத்த வருஷம் வெளிநாடு தானேப்பா. வெளிநாடு போனா நீ இதை காட்டு சரியா? நான் வீட்டு எங்கட ஊர்லயும் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு தொலைச்சது நான் சொல்லி ஆதாரத்தை காட்டலாம். விளாங்கு.
கஷ்டப்பட்டு செய்கிறார்.
ஓ அதானே. இங்க இந்த அண்ணன் ஆக்கள் எல்லாம் இப்ப வெளிநாடு போயிருக்குன்னா வெளிநாடு அவருக்கு வந்துடுது விசா. ஓ அங்கால இருக்கிறவருக்கு அந்த ஓ கண்டிஷன் விசா. அந்த சிவத்தை சேட்டுக்காரால என்ன விசாண்டுகள்?
என்ன வளர்ந்தாலே வளர்ந்தாது
எல்லாரும் எல்லா நாட்டுக்கும் விசா வந்துட்டா உனக்கு ஒரு நாட்டுக்கும் விசா வரையிலே.
வரும்போது இதா இப்ப கிட்ட
மேல போறதுக்கோ
ஆடு ஆடு
ஏன்னா ஒடியலுக்கு இப்ப விசா கிடைக்கிறதுக்கு இதுதானா உதவு. எங்களுடைய ஒரு பாரம்பரிய தொழில் எல்லாருமே பொடியல் தான் செய்கிறாங்க பாருங்க.
இதோட சரத்தை தூக்கி வச்சுட்டாங்க. இந்த ஒரு 30 40 எல்லாம் மனநோய் தான், எல்லாம் மனநோய் தான்.
பல தடவை முயன்றும் அது ஸ்டார்ட் வராம இருக்கு. ஏதாவது தொழில்நுட்ப அண்ணா இந்த கையை கொஞ்சம் விடுங்க அண்ணா.
தலைவர்
பாட்டாவட்டிக்கு.
தனியா.
ரைட், ஸ்டார்ட் வந்துட்டு ரைட், வெளியேறமா வந்துட்டு ரைட். அடுத்த டைம் தள்ளல சிக்கிட்டா தள்ள தள்ளுறா அடி தள்ளு தள்ளு. ஒரு வேகமாக தள்ள வேணும். அது மேலே கடல் வருது பாருங்க. அதில் மாட்டிட்டு தாண்டா. அவ்வளோ ஒரு சரியான வெயிட், அது பாரமானது. கரவலை ஈரம் அதோட சேர்த்து சும்மா தூக்கி பறிக்கிறதுன்றது சரியான கஷ்டம். அதில் தான் தாண்டி தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் மீன் பட்டுதுன்னு சொல்லி சொன்னால் ஓகே, மீன் கரைக்கு குடி இல்லாத நிலைமையும் வரும். அந்த நேரங்களில் வந்து சரியான இதாக தான் இருக்கு, கஷ்டம், மனசு கஷ்டமாக தான் இருக்கும்.
நாங்கள் வந்தா அப்படித்தான். ஒன்றுமே இல்லை, வெறும் மடி. பாவம்.
850, 2 850, 900, 900, 900, 950, 1000, 1000, 1000, 1050, 1050, 1050, 1050, 1050, 1000, 1000, 1000, 1000. இந்த டிஜிட்டல் நிறுத்திட்டு.
இல்லடா.
அப்ப
ரைட்.
ரூமா.
தராசு தராசு தராசு.
இதே எத்தனை நாலு இல்லை.
ஹலோ. போன மாத காசு அதுக்கு முதல் காசு வட்டி காசு பண்ண தெரியல. என்ன 10 லட்சம் ரூபா போட்டீங்க, மற்ற காணி கொண்டு வீடு வச்சுருங்க. 2.5 லட்சம் ரூபா வருது ஒரே. இல்ல என்னடா பிறகு தராட்டி அப்புறம் அடுத்த மாசம் போட மாட்டீங்களா? அதான் தெரியும் தானே, சிக்கல் தெரியும் தானே உங்களுக்கு? ஓ, மாசம் மாசம் வட்டி காசு கொண்டு வந்து தருவோம். தரந்தா தான் அடுத்த பிரச்சனையை கதைக்கலாம். நீங்க எவ்வளோ 10 லட்சமா? அது பிரச்சனை இல்லை, தரலாம். பிரச்சனை என்ன இதுல சைன் வைக்கணும், நோட்ல சைன் வைக்கணும். ஓ, கணக்கு வட்டி வராது, கணக்கு வட்டி வராது, பத்திய வட்டி தான், கணக்கு வட்டி வராது.
நாங்க இவங்க வீடியோ
இந்த வீடியோ ஓடும்.
சும்மா தேவையில்லாம மீன் எங்கட மீன் எடுக்காங்க. எடுத்தா கரைக்கி தரும். ஊரியான் கரைக்கும் தர மாட்டான் கள்ளன். ஒரு ஹீட் அடிக்கணும். நான் வேலையை கூட்டத்தை போட்டு என்ன சொல்லி வேலையை கூட்டத்தை போட்டுவிட்டா சரி தானே வெற்றி ஆட்டம். கரைக்கி தராட்டே அப்படி தெரியும். என்ன விலை அது?
650, 650, 700, 700, 750, 750, 800, 800, 850, 900,
800,
அடி தூள்.
யாரும் பிடிக்காம 1000.
பிடிக்காம 1000 ரூபாய்.
தீர்ப்பா கழுங்க.
1000 கட்டு.
1000, 1000. நீ உணவு சொல்லணும்னா மூணு தான் படிக்குமா? சரியா? உணவு சொல்லு. 1000, 1000, 1000.
ஒன்றுக்கும் பட்டி போடாதே. ஒன்றுக்கும் பட்டி போடாதே. மீன் கூறி எடுத்து போய்
என்ன நேற்று மீன் எடுக்கலாம் காய்ச்சனி அண்ணி
சின்ன கூட சோதியா கிட்ட கொடு.
1000, 1000, கிலோ 1000, 1000, 1000, 1000, 1000, 1100, 1100, 1100, 1100. சொல்லி 1100, 1000 ரெண்டு வேணுமா? 1100, 1100.
பாரக்கடியே கூறு 600.
600, 600, 600, 600, 600, பாரக்குடி 600, 650, 650, 70, 70. ஆறு தீர்ப்பா, தீர்ப்பா 700. ஆறு கேட்குறான். தீர்ப்பா 700, 700, 750, 750, 750, 750.
கட்டு கட்டு.
அது தீர்ப்பு 750.
இப்படி எப்படி கொட்டு கட்டு.
ஆ.
கரைக்கு எடுக்கட்டாமடா என்ன? ஏய், இந்த கரைக்கு எடுக்கட்டாமடா சின்ன விலை எழுத்து விலை எழுத்து.
வா.